வஸ்ஸலாம் லில்லா வாலா ஆலிஹி வஸஹ்பிஹி வபாத். மருந்தெடுக்கிற சகோதரர் மருந்தெடுங்க, மற்ற கொஞ்சம் கவனத்தில் கொஞ்ச நேரம் இன்ஷா அல்லாஹ். பொதுவாக நாங்கள் இந்த விருந்தோம்பல் விருந்து உபசாரம் செய்யும்போது நாம் சில விஷயங்களை கவனத்தில் எடுக்க வேண்டும். மாற்று மத சகோதரர்களால் வியப்பாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான், இந்த முஸ்லீம் சகோதரர்கள் ஒரு தட்டிலிருந்து எல்லாரும் சாப்பிடுகிறார்களேன்னு சொல்லி இது ஒரு வியப்பாகவும் அதிசயமாகவும் அவ அவங்க பார்க்குறாங்க. ஆனால் அந்த வியப்பாக அவரை பார்க்கக்கூடிய இந்த விஷயத்தை நாங்கள் அருவருப்பான ஒரு செயலாக மாற்றிவிடக்கூடாது. அவர்கள் அதிசயமாக வியப்பாக அப்படி பார்க்கின்ற அந்த செய்தியை, அந்த காரியத்தை அருவருப்பான செயலாக நாங்கள் மாற்றிவிடக்கூடாது. அப்போ இந்த கூட்டாக சாப்பிடுவதில் அல்லாஹு தாலா பரக்கத்தை வச்சிருக்கிறான். மூணு பேர் சாப்பிட்ற சாப்பாடை அஞ்சு பேர் சாப்பிட்டாலும் வயிறு நிறைய சாப்பிட்டு போவோம். ஐம்பது பேருக்கு ஏற்பாடாயின சாப்பாடை எழுபது பேர் சாப்பிட்டு போயிடுவோம், எண்பது பேர் சாப்பிடுவோம். இது அல்லாஹ்வுடைய பரக்கத். அப்போ இந்த இந்த சாப்பிடும்போது நாங்கள் சில விஷயத்தை நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். நாங்கள் கூட்டாக சாப்பிடும் பொழுது என்னை விட என்னுடைய சகோதரன் அதிகமாக சாப்பிடணும்னு நாங்கள் நினைக்கணும். அப்போ நாங்கள் நீயத்து வச்சிட்டோம்னு சொன்னால் அதுக்குரிய நன்மை நமக்கு கிடைக்கும். பகிர்ந்து சாப்பிடும்போது நாங்கள் முறையை கல் கையாளணும். இதில் இவ்வளவுதான் என்னுடைய ஹக்கு என்பதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அது கறியாக இருக்கட்டும், அது விசேஷமான சாப்பாடாக இருக்கட்டும், நமக்கு விளங்கும். நம்முடைய மனசு நமக்கு தீர்ப்பளிக்கும், இவ்வளவுதான் என்னுடைய ஹக்குன்னு சொல்லி. இருக்கிறது இல்லாத என்ற ஹக்கு நம்ம நினைக்கக்கூடாது. அப்போ முதலாவது என்னுடைய சகோதரர் அதிகமாக சாப்பிடணும். இந்த உணவின் ஊடாக வரக்கூடிய சக்தியை, ஆரோக்கியத்தை கொண்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக, நம்முடைய சமூகத்துக்காக அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையில் என் உடலை நான் உபயோகிப்பேன் நியத்து வச்சிட்டோம் என்றால் அதுக்கும் நமக்கு கூலி கிடைக்கும். சாப்பிடும் பொழுதோ நாங்கள் வாயில சாப்பாடை வச்சிட்டோம்னா அந்த சாப்பாடு கீழே உளுந்து முழு சகனுக்கும் பரவுற மாதிரி இருக்கக்கூடாது. மீண்டும் அந்த சகனுக்கு போகக்கூடாது. வாயில வைக்கிற அளவுக்கு தான் நாங்கள் அள்ளணும். விரலால தான் நாங்கள் சாப்பிடணும், கையால் சாப்பிடக்கூடாது. விரலால தான் நாங்கள் சாப்பிடணும். மற்றவங்களுக்கு அருவருப்பு இல்லாமல் நாங்கள் சாப்பிடணும். மற்றவர்களை அனுசரித்து சாப்பிடணும். சாப்பிடும்போது அல்லாஹ்வுடைய திக்ரை சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு எத்தனை பேர் சாப்பாடு இல்லாம தட்டை தூக்கிட்டு பசியோட, சோறடிக்கு சால்னா இல்லை, உப்பு இல்லை, இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கும் பொழுது அல்லாஹ் நமக்கு சுவையான முறையான முறையில் அல்லாஹ் உணவளிக்கிறான் என்றால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய நிஅமத்தை நாங்கள் நினைக்கணும். மற்றவர்களை பற்றி நினைக்கணும். இன்றைக்கு ஒரு காலம் இருந்துச்சு, உலகத்தில் என்ன நடக்கு நமக்கு தெரியாது. இந்த காலம் எப்படின்னா அடுத்த நிமிஷம் எங்க எது நடக்குது, யாருக்கு என்ன நிலையில இருக்கிறார் என்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அப்ப அல்லாஹ் கொடுத்திருக்கிற இந்த சாப்பாட்டை நாங்கள் அதை முறையாக நாங்கள் கையாளணும். எனவே மற்றவர்களுக்கு அருவருப்பு ஏற்படுகிற முகை சாப்பிடக்கூடாது. இப்போ நாம் ஒரு கரண்டியை யூஸ் பண்றோம் என்றால் அதே கரண்டி இன்னொருத்தருக்கு கொடுக்கக்கூடாது. இப்போ சில பேர் பங்கு வைப்பார்கள், இது உங்களுக்கு, இது எங்களுக்கு, சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு வற்புறுத்துவார்கள். இது எப்போ செய்யணும்டா, ஒரு ஒரு அளவு சாப்பாடு இருக்குது, ஒரு ரெண்டு பேருக்கு போதும் அல்லது ஒரு ஆளுக்கு போதும், அப்போ நாங்கள் நீங்கள் சாப்பிடுங்க நீங்கள் சாப்பிடுங்க கொடுக்கணும். எல்லாருக்கும் விசாலமாக இருக்கு. இப்போ யார் யாருக்கும் பங்கு வைக்க தேவையில்லை, யார் யாருக்கும் ஒதுக்க தேவையில்லை, யார் யாருக்கும் பிச்சு கொடுக்க தேவையில்லை, யார் யாருக்கும் எதுவும் செய்ய தேவையில்லை. எப்போ நாங்கள் பங்கு வைக்கணும், நீங்கள் சாப்பிடுங்க நீங்கள் சாப்பிடு, எப்போ செய்யணும்? ஆனால் நம்மாக்கள் எப்போ செய்வோம்? நல்லா அதிகமாக இருக்குமோ சொல்லுவோம், குறைவாக இருக்குமோ வாயே உசுப்ப மாட்டோம். ஆனால் மா நம்முடைய வழி எப்படி இருக்கணும்? குறைவாக இருக்கும்போது எல்லாருக்கும் கொடுக்கணும், நிறைவாக இருக்கும்போது நம்முடைய பங்கை மட்டும் சாப்பிடணும். முக்கியமான விஷயம், வீண் விரையும் செய்யக்கூடாது. வீண் விரை நான் நிறைய பார்ப்பேன். அல்லாஹ் அவங்களை எல்லாரையும் மன்னிக்கணும். தண்ணி அரவாசை குடிக்கிறீங்க, வச்சுட்டு போறீங்க. இந்த தண்ணி இங்கே கொண்டாந்து சேர்க்கப்படுற பாடு படைச்ச ரப்புல் ஆலமிக்கு தான் தெரியும். ஒவ்வொரு இங்கே தண்ணியை கொண்டாந்து சேர்க்கறது நாங்கள் படுற பாடு, அதை ஒரு ஆளை பிடிச்சி அதை ஒருத்தரை வாங்கி அதை கொண்டாந்து சேர்த்து ராவோட ராவோட கொண்டாந்து சேர்த்து நீங்கள் எல்லாரும் போனது கொஞ்சம் தண்ணியை பார்த்தா அறவாசி காவாசி. இந்த தண்ணியில் வீண் விரை செய்கிறவங்களை அல்லாஹ் தாலா கடுமையாக சோதிப்பான். தண்ணி அல்லாஹ்வுடைய ஒரு அருள், ஒரு நேம். இந்த தண்ணி உப்பாயிரம் நம்மளால குடிக்கலாமா? இந்த தண்ணி இல்லாட்டி என்ன நடக்கும்? அதனால யாராவது எங்கே போனாலும் சரி தண்ணி தேவைன்றா தான் எடுக்கணும். சில பேர் பள்ளிவாசலுக்கு போவோம், ப தண்ணி ரெண்டு கேனை எடுத்து எடுத்துட்டு போறாரு, ரெண்டு டப்பா தூக்குறாரு, ரெண்டு போட்டில் தூ தூக்கக்கூடாது. நமக்கு தாகம் இருந்தால் தான் எடுக்கணும். ரூமில் வச்சு குடிப்போம்னு ஒரு மூணு போத்தில் எடுத்துட்டு போறது இது ஹராம். தண்ணி அங்கே வைத்திருப்பது குடிப்பதற்கு, தாகம் வந்தால் தான் கொடுக்குற எடுத்துட்டு போகணும், ஸ்ட்ரோக் பண்றதுக்கு அல்ல. சிலருடைய வீடுகளை போய் பார்த்தா தண்ணி குமிஞ்சிருக்கும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிள்ளை ரெண்டு மூணு ரெண்டு மூணு, அதுல ஒரு பத்து ரூபா மிஞ்சடு செய்யக்கூடாது. தண்ணி குடிப்பதற்கு சேகரிப்பதற்கு அல்ல. பள்ளி வாயில அது வக்குப் செய்யப்பட்டிருக்கு. அந்த வக்குப் செய்யப்பட்டு குடிக்கிறது மாற்றம்தான், நம்ம சேகரிப்பதுக்கு கிடையாது. அதனால இந்த விஷயத்தில் நாங்கள் கவனம் எடுக்கணும். எனவேதான் இந்த உணவை வீண் விரை இன்னல்லாஹ் லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், இந்த வீண் விரை செய்கிறவங்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை. அல்லாஹ் நேசிக்காட்டி அல்லாஹ் கோவப்படுகிறான், அல்லாஹ் கோவப்படுகிறான். நிறைய கண்ணவசிக்கு அள்ளி வைக்க வேண்டியது, வீசிட்டு போக வேண்டியது, இது செய்யக்கூடாது சகோதரர்களே. சரி, நம்முடைய பேலன்ஸ் ஆயிட்டா உரியவர்களுக்கு கொண்டு சேர்ப்போம். இன்னைக்கு எத்தனை இடங்கள் இருக்கு, அதை மனமாற ஏற்றுக்கொண்டு துவா செய்து அந்த அந்த உணவை சாப்பிடுவார்கள்.
எனவே அன்புள்ள சகோதரிகளே, இந்த சாப்பாட்டு விஷயத்தில் ஒழுக்கம், டீசன்ட், ஒரு ஒரு மனித நேயம், ஒரு ஐக்கியூ அதில் வரணும். சில பேர்ட்ட கணக்குமே இல்லை. அது அவங்களுக்கு எப்படியெல்லாம் விருப்பமோ அப்படிலாம் சாப்பிட்றாங்க. ஏண்டா வந்து உட்கார்ந்தவன் நினைக்கிற அளவுக்கு இருக்குது. அதனால் இந்த விஷயத்தை நம்ம படிக்கணும், புத்தகங்களை படிக்கணும். ஆதாபு சாப்பிட்ற ஒழுக்கம் ஒன்று இருக்கின்றது. மார்க்கம் சொல்லப்பட்ட விஷயம். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? யா குலாம், பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடு. குல்பி யமீனிக் பிம்மா எலிக், உனக்கு முன்னானதை சாப்பிடு, உனக்கு தோதுவானதை சாப்பிடு. இங்கிருந்து அங்கே பாஞ்சு அங்கிருந்து இங்கே பாயாது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த விஷயத்தினோட மனசு சொல்லும் இது எப்படி நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். சாப்பிடு முடிஞ்சால் நாங்கள் துவா ஓதணும், அல்லாஹ்வை புகழணும். யார் சாப்பாடு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு துவா ஓதணும். அல்லாஹுமா தேமன் அத்தமனா வஸ்கீமன் சக்கானா, யார் எனக்கு உணவளிக்கிறார்களோ அவர்களுக்கு உணவளிப்பாயாக, யார் எனக்கு நீர் புகட்டுறாங்களோ அவர்களுக்கு நீ நீர் புகட்டுவாயாக. எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு வாயில நாங்கள் வைக்கின்ற ஒவ்வொரு மிடர் சாப்பாட்டுக்கும் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லணும், அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லணும். இப்னு பாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர் இந்த நாட்டுடைய பெரிய அறிஞர். அவர்கள் சொன்னார்கள் ஒரு முறை, சகன்ல பெரிய பெரிய சாப்பாடா வச்சிருக்குது, சுப்ராவுல விழுந்ததை புறக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறார்களாம். ஒரு பெரிய ஷேக் இப்னு பாஸ் என்பது எல்லோருக்கும் நமக்கு தெரியும். அப்ப பக்கத்துல இருந்து கேட்கிறாரு, எங்க இவ்வளோ சாப்பாடு இருக்கும்போது இந்த சுப்ராவில் கிடந்த புறக்கி சாப்பிடுங்க கேட்டது சொன்னாராம், இந்த சகன்ல சாப்பாடு வச்சானே அவன் தான் அதுக்கு பதில் சொல்லணும். இந்த சுப்ராவில் உளுந்து கிடக்குதே, இது என்னால உளுந்தது, இதுக்கு நான் அல்லாட்ட பதில் சொல்லணும், அதனால் நான் அதை புறக்கி சாப்பிடுன்னு சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு நம்ம வீசுகிற வீசு, நம்ம இன்றைக்கு எரிகிற எரிச்சல், தண்ணீர் ஒரு சாயா குடித்தாலும் அராசு வச்சுட்டு போயாச்சு, அப்படி வச்சுட்டு தண்ணி போத்தில் அப்படி வச்சுட்டு போயாச்சு, சகனில் அப்படி அளவோடு போடுவோம், அளவோடு சாப்பிடுவோம், அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்வோம். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அருளை, நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொள்வானாக, நமக்கு அருள் செய்வானாக, ரஹ்மத்து செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.